ஹலோங்க, welcome back to Ani Saanku channel. முருகா சரணம். இன்றைக்கி வந்து நம்ம வெற்றிலை தீபமும் துவரம்பருப்பு தீபமும் எப்படி போடலான்றதை தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. நம்ம தமிழ் கடவுளான சொந்த கடவுளாக விளங்கக்கூடிய முருகருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில தாங்க வெத்தலை தீபமும் துவரம்பருப்பு தீபமும் போட போகிறோம். அதுவும் மெயினாக செவ்வாய் ஓரையில் போடுறது தாங்க விசேஷம். எப்பயும் நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி வீடு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திக்கிட்டு நம்மளோட முருகரோட படத்தை எல்லாத்தையுமே தொடச்சி அழகாக பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூவெல்லாமும் வச்சு அலங்காரம் பண்ணிக்க போகிறோம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை காலை ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை எட்டு டு ஒன்பது. இந்த டைமில் நம்ம எந்த டைமாச்சும் ஒரு டைம் சூஸ் பண்ணிவிட்டு இந்த விளக்கை நம்ம போடலாங்க. எவ்வளோ நாள் இந்த வெத்தலை தீபத்தையும் துவரம்பருப்பு தீபத்தையும் போடலாம் அப்படின்னா ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரலாம். பெண்களால் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் போட முடியாது, நடுவில் ஒரு வாரம் நம்மளுக்கு கட் ஆகலாம். அப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம விடுபட்ட இடத்துல இருந்து திரும்ப கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து ஒரு மூணு வாரம் போட்டுட்டோம், நாலாவது வாரம் வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அஞ்சாவது வாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. அந்த மூணுக்கு அப்புறம் இருக்க நாலாவது வாரமாக அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் கூட இந்த வெத்தலை தீபம் போடுவாங்க, ஒரு மண்டலம் அந்த மாதிரி கூட போடலாம். உங்களோட பிரார்த்தனை என்னவா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த வெத்தலை தீபத்தை போடலாம். ஸோ இப்போ வெத்தலை தீபம் எப்படி போடுறதுன்றதை நான் சொல்கிறேன். நமக்கு ஆறு வெத்தலை தேவைப்படுதுங்க. அந்த ஆறு வெத்தலையும் நல்லா சுத்தமாக இருக்கான்னு பார்த்து எடுத்துகிட்டு கிழியாமல் அதை நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஒரு தாம்பாள தட்டு எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு வெத்தலையும் எடுத்து அதனுடைய காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துக்க போகிறோம். அந்த ஆறு வெத்தலையிலிருந்தும் ஆறு காம்பையும் கிள்ளி எடுத்துகிட்டு அதை தாம்பூல தட்டில் ரவுண்டாக இந்த மாதிரி அடுக்கிடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம தாம்பூல தட்டில் வச்சுருக்க ஆறு வெத்தலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். இப்போது நம்ம கிள்ளி வச்சுருந்த காம்பு எல்லாத்தையும் இந்த அகல் விளக்கில் போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக நெய் ஊற்றணும். நெய் தீபம் ஏற்றுறது தாங்க விசேஷம். நெய் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றலாம், பட் வேறு எந்த எண்ணெயுமே யூஸ் பண்ணக்கூடாது. நெய் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா நல்லெண்ணெய். நம்ம வெத்தலைலாம் வச்சு தீபத்துக்கு ரெடி பண்ண வச்சுருக்க தட்டை வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். அகல் விளக்கில் வெத்தலை காம்பெல்லாம் போட்டிருக்கோம்ல, அது மேலே நெய் போட்டிருக்கேங்க. ஃபஸ்ட்டு நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் திரி போட போகிறோம். பஞ்சு திரியை ரெண்டாக்கி நல்லா போட்டிருக்கேங்க. போட்டு ஒரு பக்கம் சைடில் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு தீபத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாம்பூல தட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அந்த பிளேட் நிறையிற மாதிரி துவரம்பருப்பு போட்டுக்கலாம். அது போட்டுட்டு அது மேலே ஒரு ரெண்டு அகல் விளக்கு, அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அந்த ரெண்டு அகல் விளக்கும் நம்ம அது மேலே வைக்கிறோம். துவரம்பருப்பு தீபத்தையுமே நம்ம செவ்வாய் ஓரையில் தாங்க போட போகிறோம். ஸோ ரெண்டுத்தையுமே ஒரே டைமில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த துவரம்பருப்பு தீபம் போடுறதுக்கான பலன் என்ன அப்படின்னா, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், இல்லை நீங்கள் ஆல்ரெடி வந்து வேலையில் இருக்கீங்க, நல்ல சம்பள உயர்வு கிடைக்கணும், இல்லை இதை விட ஒரு நல்ல ஒரு நிம்மதி ஒரு வேலையை பார்க்கணும் அப்படின்றவங்க இந்த தீபத்தை கண்டிப்பாக போடலாம். இந்த தட்டுக்கும் அழகாக பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி எடுத்து வச்சுட்டாச்சு. கரெக்டாக அந்த ஓரை டைமில் நம்ம இந்த விளக்கை ஏற்ற போகிறோம். இந்த விளக்கையுமே தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் ஏற்றிட்டு வரலாம். ஏற்றிட்டு வந்தால் நீங்கள் நினச்ச காரியங்கள் கண்டிப்பாக நடக்குங்க.
அன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் ஏதாச்சும் செஞ்சு வச்சுட்டு இந்த விளக்கை ஏற்றிட்டு விளக்கில் நம்ம சாமிக்கு ஆரத்தியும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அவர்கிட்ட சொல்லிடலாம். விளக்கு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் நம்மளுக்கு ஏற்றுனா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம குளிர வச்சுக்கலாம். பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வெத்தலையும் துவரம் பருப்பையும் என்ன பண்ணுறதுன்ற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கலாம். வெத்தலையை வந்து நீங்கள் வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இருந்தாங்க போட்டுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் மாட்டுக்கு கொடுத்துடலாம். இல்லை நிலைவாசலுக்கு இந்த வெத்தலையை கட்டி நம்ம போடலாம். அப்படியும் இல்லை என்னால் இப்படி போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கால் மிதிப்படாத இடத்துல போட்டுடலாங்க. துவரம் பருப்பை நம்ம பறவைகளுக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லை அந்த வசதி இல்லை அப்படின்னா நம்ம அதெல்லாம் சேர்த்து வச்சு மாட்டுக்கு கொடுத்துடலாங்க. இப்படி தாங்க வெத்தலை தீபமும் துவரம்பருப்பு தீபமும் போடணும். ஸோ நீங்களும் போட்டுட்டு அதுக்கான எல்லா பலனையும் முருகருடைய எல்லா அருளையும் பெறணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களையும் கண்டிப்பாக என்னோட பகிர்ந்துக்கோங்க. Thanks for வாட்சிங்க. முருகா சரணம்.